தென் மாவட்டங்களை தொடர்ந்து கொங்கு மண்டலத்திலையும் அதிமுகவின் சரிவுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியோட பிடிவாதத்தை விட ஒரு முக்கியமான நபரின் தவறான வழிகாட்டுதல் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இது அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் என்ன சொன்னார்னா, ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்கணும், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் வெளியே சென்றவர்கள் எல்லாம் சேர்த்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குனாதான் கட்சி மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பும். எம்ஜிஆர் காலத்துல இருந்த மாதிரி, ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி அதிமுக மீண்டும் வந்து தொடர் வெற்றிகளை பெறணும் அப்படின்னா ஒன்றிணைந்த அதிமுக மட்டும்தான் முடியும். கட்சியை இப்படியே வந்து கபலீகரம் பண்ணிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா வந்து வெற்றி பாதைக்கு திரும்புவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொன்னார்னா, எடப்பாடி பழனிசாமி 10 நாட்களுக்குள்ள இது தொடர்பா நடவடிக்கை எடுக்கலைன்னா 10 நாட்களுக்கு பிறகு நான் வந்து ஒன்றிணைக்க வேலையை நான் தொடங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதுக்கு அடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமி இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில திடீர்னு செங்கோட்டையனோட அமைப்பு செயலாளர் பதவியை நீக்கினாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு வழங்கப்பட்டிருந்த மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்தும் செங்கோட்டையனை விடுவிச்சாரு. செங்கோட்டையன் மீது இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு நபரோட தவறான வழிகாட்டுதல் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது செங்கோட்டையனை வந்து செய்தியாளர்கள் சந்திச்சு இந்த விஷயங்கள்லாம் பேசின உடனே திண்டுக்கல்ல என்ன பண்ணாருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாரு. இந்த ஆலோசனை கூட்டத்துல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் நெருக்கமா இருந்த SP Velumani, KP Munusamy, RB Udhayakumar, இந்த திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், சி விஜயபாஸ்கர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றாங்க. இந்த கூட்டத்துக்கு போது பேசுற போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, இவரை செங்கோட்டையனை வந்து கட்சியில இருந்து நீக்கணும் அப்படின்னு சொன்னும் போது KP Munusamy தான் என்ன பண்ணாருன்னா, இல்ல அவர் வந்து எம்ஜிஆர் காலத்து அதிமுக காரரு, எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ அப்படிங்கறதுனால அவர் மீது இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னா அவரோட கட்சி பொறுப்புகளை மட்டும் பறிச்சா போதும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் சாந்தமாய் தான் என்ன பண்ணாரு, எடப்பாடி பழனிசாமி கட்சி பொறுப்புகள்ல இருந்து செங்கோட்டையனை விடுவிச்சார் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா இந்த எல்லாரு கூடயும் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை பண்றதுக்கு முன்னாடி KP Munusamy எடப்பாடி பழனிசாமியா முத முதல்ல சந்திச்சிருக்காரு. திண்டுக்கல்ல அந்த நட்சத்திர விடுதியில வந்து ஆலோசனை கூட்டம் நடக்க தொடங்குறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமிய KP Munusamy சந்திச்சிருக்காரு. KP Munusamy வந்து கடுமையா என்ன பண்ணியிருக்காரு, செங்கோட்டையனை வந்து பேசியிருக்காரு. என்னன்னா, என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு பொதுச் செயலாளருங்க, அவர் வெறும் மாவட்ட செயலாளர் தான். அவர் எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏவா இருக்கலாம், எம்ஜிஆர் காலத்து அதிமுக காரரா இருக்கலாம், அதுக்காண்டி அவரெல்லாம் வந்து உங்களை வந்து பேசுறதை ஏத்துக்கிற முடியாதுங்க, சரியா இருக்காது, அவரை வந்து கட்சியில இருந்து நீக்கிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியை உசுப்பேத்தி விட்டுருக்காரு KP Munusamy. அதன் பிறகு இந்த மற்ற நபர்கள், முக்கியமான நபர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், விஜயபாஸ்கர், ஆர்.பி உதயகுமார், இந்த மாதிரி நான் எல்லாருமே வந்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் அமர்ந்த போது என்ன பண்ணியிருக்காருன்னா அப்படியே மாத்தி பேசியிருக்காரு KP Munusamy. ஏன்னா KP Munusamy ஏற்கனவே சொன்னதை வச்சுதான் என்ன பண்ணியிருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை வந்து கட்சியில இருந்து நீக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சொல்லியிருக்காரு. அதாவது எப்பவுமே செங்கோட்டையன் மேல வந்து ஓரளவுக்கு இது இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கரிசனம் இருக்குது. அவர் விட்டு கொடுத்துதான் நம்மளுக்கு பதவி கிடைச்சது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பலமுறை சொல்லியிருக்காரு. அதாவது தனக்கு நெருங்கிய வட்டாரங்கள்ல சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் மேல வந்து இந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்ல நோக்கம் இல்லை அப்படிங்கிறதா சொல்லப்படுது. ஆனா அந்த இது வந்து உசுப்பேத்தி விட்டவர் பாத்தீங்கன்னா KP Munusamy. ஆனா இந்த ஆலோசனை கூட்டத்துல எல்லாரும் வந்து உட்கார்ந்த போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தாங்க இது முடிவு, இனிமேல் வந்தா ஒன்றிணைந்த அதிமுக எல்லாம் வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரி வந்து கட்சியில வந்துகிட்டு பேசுறவங்களை வந்து இது பண்ண முடியாது, நம்ம வந்து வச்சுக்கிற முடியாது, இவங்க வந்து என்னைக்கா இருந்தாலும் ஆபத்தானவங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அப்ப என்ன சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையனை வந்து கட்சியில இருந்து நீக்கிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லும் போது KP Munusamy தான் என்ன, இல்ல இல்ல அவர் எம்ஜிஆர் காலத்து அதிமுக காரரு, எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ, அவரை வந்து கட்சியில இருந்து நீக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதவிகளை மட்டும் பறிச்சு விட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி KP Munusamy அப்படியே மாத்தி பேசியிருக்காரு. சோ என்ன, எடப்பாடி பழனிசாமிக்கு புரிஞ்சிருது, ரைட் ஓகே, எல்லாரும் இருக்கிற போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து செய்யக்கூடாது. இன்னொன்னு செங்கோட்டையனுக்கும் அந்த ஒரு பின்புலம் இருக்குது அப்படிங்கறதுனால அந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேணாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் என்ன பண்ணியிருக்காருன்னா செங்கோட்டையன் மீதான அந்த நடவடிக்கையை எடுத்திருக்காரு. KP Munusamy ஏன் இந்த மாதிரி இரட்டை வேடம் போடுறாரு அப்படிங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையில KP முனுசாமியோட நடவடிக்கை சம்பந்தமா வேறு சிலர் அந்த கூட்டத்துல பங்கேற்ற வேறு சில முக்கிய நிர்வாகிகள் தங்களுக்கு நெருங்கிய நபர்கள்ட்ட சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதாவது KP Munusamy பாத்தீங்கன்னா ஜெயலலிதா காலத்திலேயே வந்து அதிமுகவிலிருந்து கடுமையா ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு நபர். ஏன் அப்படின்னா அவர் ஜெயலலிதா இருந்தபோது பாமகவின் ஊதுகுழலா அவர் செயல்படுறாரு, வட மாவட்டங்கள்ல பாமகவுக்கு ஆதரவா KP Munusamy செயல்படுகிறாரு, அந்த வன்னியர் சாதி அடிப்படையில அவர் அது ரொம்ப பாசமா இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் என்ன பண்ணாங்கன்னா ஜெயலலிதா KP முனுசாமியை ஒதுக்கி வச்சாங்க. அவங்க உயிரோட இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா KP Munusamy மீண்டும் அதிமுகவுல ஒரு சின்ன முக்கியமான பொறுப்பு கூட வழங்கப்படவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு ஓபிஎஸ் வந்து என்ன பண்றாரு, தர்ம யுத்தம் நடத்துறாரு. அந்த தர்ம யுத்தத்துக்கு முதன் முதல்ல ஆதரவு தெரிவிச்சது பாத்தீங்கன்னா KP Munusamy தான். KP Munusamy வந்து என்ன சொன்னார்னா, அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சசிகலா இவங்க எல்லாம் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையா விமர்சனம் பண்ணி பேட்டிகள் கொடுத்தாரு. அது இப்பவுமே யூடியூப்ல போயிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். அந்த பழைய பேட்டிகள்ல KP முனுசாமியோட பழைய பேட்டிகள்ல பார்த்தா ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருப்பாரு சசிகலா குரூப்பையும் மற்ற இவங்களையெல்லாம் கடுமையா விமர்சனம் பண்ணியிருப்பாரு.
ஓபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு பயங்கரமான ஆதரவு கொடுத்த கேபி முனுசாமி அதிமுக மீண்டும் ஒன்றிணைந்த, அதாவது ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் ஒன்றிணைந்த பிறகு பாத்தீங்கன்னா அப்படியே ரெண்டு பேருக்கும் அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல வந்து ஓபிஎஸ் வெளியேற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அதுக்கும் வந்து முதல்ல ஆதரவு கொடுத்தவர் பாத்தீங்கன்னா கேபி முனுசாமி தான் ஆதரவு கொடுத்தாரு. என்ன காரணம்னா ஓபிஎஸ் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வந்து செலவு பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இவருக்கு. ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை, கேபி முனுசாமிக்கு எவ்வளவு விஷயங்கள் வேணுமோ எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுத்திருக்காரு. அப்ப இவரோட இருக்கிறத விட இவரோட இருக்கிறது நம்மளுக்கு பயன் கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில என்ன பண்ணியிருக்காருன்னா ஓபிஎஸ் வந்து விட்டு விலகி எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து பசையை போல ஒட்டிக்கிட்டாரு. அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் கூட வந்து இருந்தபோது பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பதவி ஏற்ற உடனே ரொம்ப காரி துப்பாத குறையா வந்து எடப்பாடி பழனிசாமியை கேபி முனுசாமி பேசினாரு. ஆனா அப்படியே காட்சி மாறின உடனே என்ன பண்ணாருன்னா அதே எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு ஓட்டிக்கிட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியும் பாத்தீங்கன்னா கேபி முனுசாமி வார்த்தைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துதான் நடந்துகிட்டு இருக்காரு. இதனாலதான் இப்ப அதிமுக ஒன்றிணைறதுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையா இருக்கிறதே கேபி முனுசாமி தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கேபி முனுசாமியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிமுக மீண்டும் ஒன்றிணைஞ்சிடக்கூடாது அப்படிங்கறது ரொம்ப இருக்காது. இன்னொன்னு அவருக்கு வந்து பாமக மீதான பாசம் வந்து இன்னும் இருக்குது. அதனால வட மாவட்டங்களையும் சரி எங்கேயுமே சரி அதிமுக மீண்டும் வந்து ஒருங்கிணைச்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கான முக்கியத்துவம் இருக்காது. அதாவது சசிகலா, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் வந்து உள்ள வந்துட்டாங்கன்னா நம்மளை வந்து எடப்பாடி பழனிசாமி டம்மி ஆக்கிடுவாரு. நம்மளோட வார்த்தைக்கே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கிற நேரத்துல இவங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு இதுலதான் வந்து அதிமுக மீண்டும் ஒன்றிணையக்கூடாது. குறிப்பா இந்த வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேறுவர்கள் வந்து மீண்டும் உள்ள கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமா இருக்கக்கூடியவர் கேபி முனுசாமி அப்படின்னு சொல்லப்படுது. அவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ச்சியா வந்து என்ன பண்ணிருக்காரு, தவறான இது அட்வைஸை கொடுத்து இந்த மாதிரி விஷயங்களை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் நெருக்கமா இருந்த தங்கமணி, சி.வி. சண்முகம் உள்ளிட்டவங்க எல்லாம் யாருமே இப்ப கூட எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நெருக்கமா இருக்கிறது இல்லை. எல்லாருக்கூடையுமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. அதுக்கு எல்லாமே காரணம் வந்து கே பி முனுசாமியோட அட்வைஸை வந்து தவறான அட்வைஸை கேட்டு எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கிறதா அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த 6 பேர் வந்து செங்கோட்டையன் சொன்னாரு, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போயிட்டு பண்ணோம்னா ஒரு 6 பேர் கொண்ட குழு எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு நாங்க பேசணும், இப்ப எடப்பாடி பழனிசாமி இது சம்பந்தமா எதுவுமே பேசல அப்படிங்கிற மாதிரி ஒரு சொன்னாரு. ஆனா இந்த விஷயத்த வந்து ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன விஷயம் சொன்னா, இந்த 6 பேர் வந்து என்னை வந்து சந்திச்சதா சொல்றது பச்சை பொய் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி சொல்றதுதான் பச்சை பொய். ஏன் அப்படின்னா செங்கோட்டையன் உள்ளிட்ட அந்த 6 பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமியை போயிட்டு சந்திச்ச போது அவர் என்ன சொன்னார்னா, இல்லைங்க அது சரிப்பட்டு வராது, இது வந்து வெளியில போயிட்டாங்க, போனவங்களை வந்து மறுபடியும் உள்ள சேர்த்தோம்னா அது கட்சிக்குள்ள தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தும் அப்படின்னும் போது அந்த இடத்துல செங்கோட்டையனை தாண்டி சி.வி. சண்முகம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏங்க, சசிகலா தானேங்க உங்களை வந்து முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க, அவங்கள வந்து நீங்க கட்சிக்குள்ள சேர்க்கறதுல என்ன இது இருக்கு? அவங்க வந்து எந்த பதவியும் வேணாம் எங்களுக்கு, கட்சியில சேர்த்துக்கிட்டா மட்டும் போதும், நீங்களே பொதுச் செயலாளருங்க, நீங்களே வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்துட்டாங்க. அதன் பிறகு நீங்க ஏங்க வந்து இது பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சி.வி. சண்முகம் ஒரு படி வந்து எகிரி பேச உடனே எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்படின்னா நீங்க அவங்க கூட போயிட்டு சேர வேண்டியது தானே, ஏன் வந்து இங்க இருக்கிறீங்க, என்னை பிடிக்கலன்னா நீங்க எதுக்கு எங்க கட்சிக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காரசாரமா பேசிருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல இது சம்பந்தமா எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமாதான பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எல்லாருமே போயிட்டாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இவங்க யாருமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொஞ்சம் நெருக்கம் காட்டுறதே இல்லை. உண்மையை சொல்ல போனா திண்டுக்கல் சீனிவாசனை தவிர மத்த யாருமே பெரிய அளவுக்கு இந்த நெருக்கம் காட்டுறதே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில செங்கோட்டையன் இந்த விஷயங்களை பேசியிருக்கிறது வந்து யாருமே வந்து பாத்தீங்கன்னா தவறு அப்படின்னு சொல்லவே இல்லை, திண்டுக்கல் சீனிவாசனை தவிர. திண்டுக்கல் சீனிவாசன் மட்டும்தான் இப்ப என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு வந்து அவ்வளவு பணத்தை கொட்டி கொடுத்தாரு, அவர் இந்த அதிமுக பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணார் தெரியுமா, எங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பணத்தை கொட்டி கொடுத்தார் தெரியுமா, அவர் வாக்கு தான் வேத வாக்கு, அவர் சொல்றதான் நாங்க கேட்போம் அப்படிங்கிற மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் மட்டும்தான் இப்ப சொல்லியிருக்காரு ஒழிய மற்ற யாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா பேசவே இல்லை. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு வலது இடதுகரமா இருந்த தங்கமணியும் சரி வேலுமணியும் சரி இது சம்பந்தமா ஒரு வார்த்தை கூட பேசல. அதுக்கு அடுத்த முக்கியமான இடத்துல இருந்த சி.வி. சண்முகம் பாத்தீங்கன்னா இது சம்பந்தமா எந்த வார்த்தையுமே பேசல. ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் வந்து செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ஆதரவுகரமா இருந்தாலும் இந்த 6 பேரை கொண்ட குழுவை வந்து அவமானப்படுத்தி எடப்பாடி பழனிசாமி திருப்பி அனுப்புனது மட்டும் இல்லாம அதன் பிறகு செய்தியாளர்களை சந்திச்ச போது, அப்பவே வந்து செய்தியாளர்களை சந்திச்ச போதே எடப்பாடி பழனிசாமி 6 பேர் வந்து என்னை யாருமே வந்து சந்திக்கல, அது பச்சை பொய்ன்னு சொன்னா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு வந்து கடுமையான ஒரு அதிருப்தி ஏற்பட்டுருச்சு. நீ அந்த வந்து இவ்வளவு துரோகம் பண்றாரு, இது போக நம்ம சந்திச்சதே பச்சை பொய்ங்கிறாரு, சசிகலா குரூப்புக்கு வந்து துரோகம் பண்ணாரு, அவரு தான் வந்து இவங்களை பதவியில அமர வச்சாங்க, அவங்களுக்கே துரோகம் பண்ணாரு. சரி போனா போட்டோம், அதிமுக நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. பார்த்தா நம்ம ஒருங்கிணைப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நோக்கத்துல சொன்னோம்னா அதையே வந்து பச்சை பொய்ங்கிறாரு, இவரை எப்படி நம்புறது அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் வந்து அதுக்கப்புறம் விலகிட்டாரு. ஆனா இந்த 6 பேர் கொண்ட குழு சந்திச்சதுக்கு பின்னாடி வந்து பாஜக தான் இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்பினாரு. அதுக்கு காரணம் என்னன்னா கே பி முனுசாமி தூண்டி விட்டதுதான். கேபி முனுசாமி தான் என்ன பண்ணாருன்னா, பாஜக தான் இவங்க 6 பேரையும் வந்து தூண்டி விட்டு உங்களை பேச வச்சிருக்காங்க, அதிமுக மீண்டும் ஒன்றிணைக்கணும், அப்படிலாம் அந்த தவறை செஞ்சிடாதீங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் இல்லாம போயிடும், சசிகலாலாம் உள்ள வந்துட்டாங்க, சசிகலா டிடிவி தினகரன்லாம் உள்ள வந்துட்டாங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க பின்னாடி போயிருவாங்க, அப்ப வந்து நீங்க டம்மி அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து உசுபேத்தி விட்டவரே கேபி முனுசாமி தான். அதன் காரணமா தான் என்ன பண்ணாரு, இப்ப பாஜக தான் இது பின்னணியில இருக்குதா அப்படிங்கிறத, இப்ப பாஜகவுக்கு வந்து என்ன சொல்லி அந்த தேர்தலை கூட்டணியில இருந்து கலட்டி விடணும் அப்படிங்கிற ஒரு இது மட்டும் தான் அண்ணாமலை எப்பவோ பேசினார். ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி பேசின விஷயத்த எடுத்து அதிமுக தலைவர்களை அவமானப்படுத்துறாரு அண்ணாமலை, அதனால நாங்க கூட்டணியில இருந்து வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில இருந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து வெளியேறினதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா இந்த கேபி முனுசாமியோட தவறான ஒரு அட்வைஸை கேட்டு வெளியே இது பண்ணதுதான். இந்த செங்கோட்டையன் உள்ளிட்ட 6 பேர் சந்திச்ச விஷயங்களை இது பண்ணதான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்களோட ஊழல் பட்டியல், எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டு கால ஆட்சியில வந்தப்ப அதுக்கு முன்னாடி பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்கும்போது அவர் எவ்வளவு எல்லாம் கான்ட்ராக்ட்ல என்னென்ன ஊழல்கள்லாம் பண்ணாரு, அப்ப அது தொடர்பான எல்லா ஃபைலையுமே என்ன பண்ணாங்க, பாஜக எடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட தொடர்ச்சியா பேசினாங்க. மீண்டும் கூட்டணிக்கு வாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் தான் வந்து கூட்டணி வைக்கல, சட்டமன்ற தேர்தலில் இந்த முறை திமுகவை வீழ்த்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு விஷயத்த சொன்னார்னா, இங்க வந்து நாங்க அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறாங்க, அதிமுக வலிமையா இருக்குது, அதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க தனிச்சு போட்டியிடுங்க, நாங்க தனிச்சு போட்டியிடணும் அப்படின்னு சொன்னும்போது அமித்ஷா என்ன சொன்னார்னா, உங்களோட ஃபைல் எல்லாமே என்கிட்ட இருக்குது, இப்ப நினைச்சாலும் உங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியும், இப்ப கூட்டணிக்கு வர முடியுமா முடியாதா அப்படிங்கறது மட்டும்தான் கேள்வியா இருக்குது நீங்க அப்படின்னு அமித்ஷா பேசும்போது தான் இந்த ஃபைல் எல்லாம் பார்த்து பயந்து போன எடப்பாடி பழனிசாமி தான் உடனே கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டார். ஏன்னா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த நான் வந்து அமித்ஷாவை சந்திக்க போகல, பாஜக தலைவர்களை சந்திக்க போகல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போன எடப்பாடி பழனிசாமி கார்கள் மாறி மாறி போயிட்டு தான் அமித்ஷாவை சந்திச்சாரு. அதை ரகசியமா தான் சந்திச்சாரு. ஆனா அந்த ரகசியத்தையே வெளியில சொன்னவர் பாத்தீங்கன்னா அமித்ஷா தான் சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி என்னை வந்து சந்திச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டோவை போட்டவர் பாத்தீங்கன்னா இவர் தான், அமித்ஷா தான் போட்டோ போட்டாரு. இந்த அளவுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து பாஜக தான் பின்னணியில இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்பின காரணமா தான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாரு. ஆனா இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் கேபி முனுசாமி அப்படின்னு சொல்லப்படுது. கூட்டணி ஒப்பந்தங்கள் முடிவடைந்த பிறகு கேபி முனுசாமி மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி எப்படி பேசியிருக்காருன்னா, இந்த முறை வந்து நம்ம திமுக வீழ்த்தணும் அப்படின்னா கண்டிப்பா பாஜக கூட கூட்டணி வச்சது சரியான ஒரு விஷயம் தான். பாஜக கூட கூட்டணி வைக்கலன்னா இப்ப வந்து அதிமுக பிரிஞ்சு கிடக்கிற சூழ்நிலையில நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவா இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல இந்த சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாம் பிரிஞ்சு போனனால தென் மாவட்டங்கள்ல கணிசமா வாக்கு வங்கி வந்து குறைஞ்சிருக்குது. இது போக சிறுபான்மையின வாக்குகளும் நம்மளுக்கு குறையும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில பாஜகவுக்கு வந்து அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு வந்து ஒரு கணிசமான வளர்ச்சி இருக்குது. அந்த வாக்குகள் நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா ஒரு நல்ல வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பாஜக கூட கூட்டணி வைக்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி கேபி முனுசாமி பேசியிருக்காரு. பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்னன்னா செங்கோட்டையன் அந்த 6 பேர் கொண்ட குழுவை வந்து தூண்டி விட்டதே பாஜக தான் அப்படின்னு சொன்ன கேபி முனுசாமி பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் என்ன பேசியிருக்காருன்னா இந்த மாதிரி பேசியிருக்காரு. இது எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்தாலுமே கேபி முனுசாமி சொல்றது ஒரு சரியான விஷயம் தான். ஏன்னா கேபி முனுசாமி அந்த அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேசி அந்த மாதிரி விஷயங்கள்ல தான் சொல்றதுனால அவரை முழுக்க முழுக்க வந்து நம்புறாரு. அதன் அடிப்படையில தான் இப்ப கேபி முனுசாமி தொடர்ச்சியா வந்து அதிமுக மீண்டும் ஒன்றிணையக்கூடாது, குறிப்பா வந்து ஓபிஎஸ்ஓ இல்ல டிடிவி தினகரனோ சசிகலாவோ உள்ள வந்துட்டா நம்மளுக்கான முக்கியத்துவம், அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகாரு இல்லையா அதெல்லாம் விஷயம் இல்லை, நம்மளுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சு போயிடும். ஏன்னா ஜெயலலிதா இருந்த போதே நம்மளை வந்து முழுக்க வந்து கட்சியிலிருந்து ஒதுக்கி வச்சாங்க. செங்கோட்டையனுக்காவது வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவியில இருந்து போடுங்கனாங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை தான் பண்ணாங்க. ஆனா ரொம்ப டம்மி பண்ணல. ஆனா கேபி முனுசாமியை மொத்தமாவே டம்மி பண்ணி அவர் யாருன்னே தெரியாத அளவுக்கு வந்து டம்மி பண்ணி வச்சிருந்தாங்க ஜெயலலிதா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஓபிஎஸ் வந்து தர்மயுத்தம் ஆரம்பிச்ச உடனே தான் திடீர்னு போயிட்டாரு. ஓபிஎஸ் அன்னைக்கு வந்து பேசினாரு. சசிகலா வந்து அந்த காரிடார்ல அப்போலோ மருத்துவமனையில இப்படி நடந்து வந்தாங்க, அப்படி நடந்து வந்தாங்க, அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையா விமர்சனம் பண்ணாரு. அப்படி பேசின நபரு இப்ப என்னன்னா ஓபிஎஸ் வேணாம், டிடிவி அவர் ஆரம்பத்துல வந்து சசிகலா டீமும் வேணாம் அப்படிங்கிறாரு, டிடிவி தினகரன் வேணாங்கிறாரு. ஓபிஎஸ் முத முதல்ல ஆதரிச்சாரு. ஆனா இப்ப ஓபிஎஸ் வேணாம், எடப்பாடி பழனிசாமி மட்டுமே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்ததுக்கு பின்புலம் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் நம்மளுக்கு தேருது, விஷயங்கள் தேருது. மற்ற ஓபிஎஸ் வந்து செலவு பண்ண மாட்டாரு. மற்ற அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா ஜெயலலிதா என்ன முடிவு எடுத்தாங்களோ அதே மாதிரி நம்மளையும் அதே மாதிரி முடிவெடுத்து நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமா கேபி முனுசாமி இந்த மாதிரி தவறான ஒரு வழிகாட்டுதலை எடப்பாடி பழனிசாமி வழங்கிட்டு இருக்காரு. அதன் காரணமா கட்சி தென் மாவட்டங்களை தொடர்ந்து மேற்கு மாவட்டத்திலையும் அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிமுக முக்கியமான நிர்வாகிகள் வந்து பலரும் சொல்றாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சி.வி. சண்முகம் பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களுக்கு வந்து சி.வி. சண்முகம் இந்த 6 பேரை கொண்ட குழுவுல இருந்த போது அவர் பேசினதுக்கு அப்புறம் அவர் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி கடுமையா வந்து சி.வி. சண்முகத்தை வந்து நீ ஏன் கட்சியில இருக்கிற, என்னை பிடிக்கலன்னா வெளில போக வேண்டியதானே அப்படின்னு சி.வி. சண்முகத்தை பேசின உடனே சி.வி. சண்முகம் பாத்தீங்கன்னா இப்ப எதையுமே பெருசா கண்டுக்கிறாம ஒதுங்கியதான் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கே.பி. முனுசாமியை வந்து கட்சியில இருந்து கட்டி விட்டா மட்டும்தான் அதிமுக மீண்டும் ஒன்றிணைறதுக்கான வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து டெல்லி போயிருக்காரு. நான் வந்து மன நிம்மதிக்காக ஹரித்வார் போறேன் அப்படின்னு சொன்னாலுமே அவர் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம், பாஜகவோட உந்துதலோட பாஜக வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பா வந்து அதிமுக ஒன்றிணைந்தா மட்டும்தான் இந்த முறை தேர்தலில் வெல்ல முடியும். அதிமுகவை கபலீகரம்ன்றது வந்து அடுத்த விஷயம், அது இப்ப தேவையில்லை. இப்ப வந்து என்னன்னா திமுகவை வீழ்த்தணும். அப்ப அதிமுக மீண்டும் வலுவடைஞ்சா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். அப்ப அதிமுகவை ஒன்றிணைச்சா மட்டும்தான் அது முடியும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க பாஜக. அதன் காரணமா தான் செங்கோட்டையனை வச்சு காய் நகர்த்தி என்ன பண்ணாங்க, இந்த விஷயங்களை பண்ணாங்க.
இப்ப செங்கோட்டையன் வந்து என்ன பண்றாரு, நீங்க சொல்லிதானே நான் இந்த விஷயத்த செஞ்சேன், என்னை வந்து கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிட்டாரு, இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாரு, நீங்க சொல்லி நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் பயப்பட்டு ஏதாவது செய்வார்னு தான், ஆனா வந்து எனக்கே வந்து இது பண்ற மாதிரி என்னையே வந்து மன வருத்தப்படுற அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்துட்டாரு அப்படின்னு புகார் அளிக்கிறதுக்கும் அடுத்த கட்டமா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக தான் அவர் வந்து டெல்லி போயிருக்காரு. ஆனா நம்மளை பொறுத்தவரை அது ஹரித்வாருக்கு மன நிம்மதிக்காக போறேன்னு அவர் சொன்னாலும் உண்மைங்கிறது இதுதான், பாஜக தலைவர்களை சந்திக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாம இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அவரு பாஜக கையில நம்ம குடுமி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலுமே கேபி முனுசாமியோட ஒரு தவறான வழிகாட்டுதல் அவர் வந்து ஓவரா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை கொடுக்கறது அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கட்டத்துல வந்து பாஜக இப்போ எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கி வச்சுட்டு செங்கோட்டையன் தலைமையில ஒரு ஒருங்கிணைந்த குழு உருவாக்கி அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்கான வேலையை தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் பாஜக அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க. ஏன்னா பாஜக ஏற்கனவே குறிப்பா அமித்ஷா வந்து அதிமுக உள் விவகாரத்துல எங்களுக்கு தலையீடு இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே அதிமுகவின் தலையீடோட தான் நடக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரிஞ்ச விஷயம். அதனால அதிமுக விஷயத்துல வந்து பாஜக அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.